அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்பு செய்திகள்.
முறையான தேடுதல் ஆணை இல்லை. போலீசாரின் சட்டமுரணான செயற்பாடுகளை கண்டித்து வடக்கின் சட்டத்தரணிகள் போராட்டம். மன்னாரில் மணலாய்வு முன்னெடுக்க வந்த குழு மக்களினால் விரட்டி அடிப்பு. மஹிந்தவின் பாதுகாப்பு நிலைப்பாட்டை அறிவித்த பொது பாதுகாப்பு அமைச்சர். குருக்கள் மட ராணுவ முகாமை அகற்ற நடவடிக்கை, சாணக்கியன் தெரிவிப்பு. ஸ்ரீலங்காவின் போர்க்குற்றங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை அறிவித்து ஐநா. மக்களிடம் பொய்யுரைக்கும் தமிழரசு கட்சி சாடும் கஜேந்திரகுமார் எம்பி. மனித உரிமைகள் பேரவைக்கு எதிரான நிலைப்பாடு, ஜெனீவாவில் எதிர்ப்பை வெளியிட்ட இலங்கை. படையினர் வசம் இருந்த காணிகள் விடுவிப்பு, பிரதி அமைச்சரின் அறிவிப்பு. கடற்தொழிலாளர்களுக்கு எரிபொருள் மானியம், சபையில் செல்வம் எம்பி வலியுறுத்தல். ஜனாதிபதிக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல். ஊழலுக்கு எதிராக செயல்படும் அரசாங்கம் இன்று வரை தமிழ் மக்கள் பிரச்சினைக்கு நியாயமான தீர்வை வழங்கவில்லை, ஸ்ரீநாத் குற்றச்சாட்டு. மாணவர்களை இலக்காக கொண்டு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தேசிய நிகழ்ச்சி திட்டம். நாட்டை குட்டிச்சுவராக்கியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், ரிஷாட் பதியுதீன் எம்பி.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் சட்டத்தரணி ஒருவரின் வீட்டில் உரிய வகையில் தேடுதல் ஆணை இல்லாது போலீசாரால் சோதனை முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் சட்டத்தரணிகள் இன்று ஒருநாள் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்தனர்.
மாவட்ட நீதிமன்றம் மற்றும் மன்னார் நீதிமன்றத்துக்கு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை சட்டத்தரணிகள் சமூகம் அளிக்காது பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் சட்டத்தரணிக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட சம்பவம் எதிர்காலத்தில் இடம்பெறக்கூடாது என்பதை வலியுறுத்தி குறித்த பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தை சட்டத்தரணிகள் முன்னெடுத்துள்ளனர். இதனால் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மன்னாரில் நீதிமன்ற செயல்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளதோடு இன்றைய நாளுக்கான வழக்கு விசாரணைகள் பிறிதொரு தினத்திற்கு தவணையிடப்பட்டது. இதேவேளை யாழ் சாவகச்சேரி நீதிமன்றத்துக்கு சட்டத்தரணிகள் இன்று ஆஜராகாத நிலையிலும் வழக்குகள் அழைக்கப்பட்டன. யாழ் மாவட்டத்தில் கடமையாற்றும் பெண் சட்டத்தரணி ஒருவர் போலி ஆவணம் தயாரித்த குற்றச்சாட்டில் யாழ் மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையிலேயே சட்டத்தரணியின் கைது சட்டத்திற்கு உட்பட்டு இடம்பெறவில்லை எனவும் போலீசார் அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டனர் எனவும் தெரிவித்து சட்டத்தரணிகள் யாழ் நீதிமன்றம் முன்பாக இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் காரணமாக சாவகச்சேரி நீதிமன்றத்தின் வழக்குகள் சட்டத்தரணிகள் இன்றி அழைக்கப்பட்டிருக்கின்றது.
பேசாலை கிராமத்துக்குட்பட்ட தெற்கு கடற்கரை பகுதியில் காற்றாலை திட்டத்தை செயற்படுத்துவதற்கான மணல் ஆய்வு முன்னெடுக்கும் இயந்திரங்களுடன் குழு ஒன்று வருகை தந்ததை அறிந்து கொண்ட பிரதேச மக்கள் குறித்த பகுதிக்கு சென்று வருகை தந்த குழுவினருடன் கருத்து முரண்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர்.
இதன்போது பேசாலை போலீசாரும் அவ்விடத்திற்கு சென்ற நிலையில் அங்கு போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் காற்றாலை திட்டத்தை செயல்படுத்துவதற்கான மணல் ஆய்வு முன்னெடுக்க இயந்திரங்கள் ஏற்றி வந்த டிராக்டர் இயந்திரத்தை மறித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மக்களின் தொடர் எதிர்ப்பை தொடர்ந்து வந்த குழுவினர் அவ்விடத்திலிருந்து பின்வாங்கி சென்றுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
சுதுமலை அம்மன் ஆலயத்தின் நிர்வாகத்தினரின் தன்னிச்சையான செயற்பாடுகளுக்கும் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தில் அசம்பந்த போக்கான செயற்பாடுகளுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
சீரணி நாகம்மாள் கோவிலுக்கு முன்பாக ஆரம்பமான இந்த போராட்டமானது சண்டிலிப்பாய் பிரதேச செயலகம் வரை சென்றது. பின்னர் பிரதேச செயலக பதவி நிலை அதிகாரி ஒருவரிடம் கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. எமது சுதுமலை புவனேஸ்வரி அம்பாள் ஆலயம் தொன்மையும் புதுமையும் வாய்ந்த ஒரு ஆலயம். தற்போது ஆலயம் 48 கோடி ரூபாய் நிதியில் புனர் நிர்மாணம் செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த புனரமைப்பு பணிகளுக்காக என கூறி மூதாதையர்கள் அமைத்த பழமையான கட்டடங்கள் இடித்தளிக்கப்பட்டன. இதனால் பழைய ஆதாரங்கள் இல்லாமல் போகும் அபாயம் உள்ளது. புனரமைப்பு பணிகளை நாங்கள் தடுக்கவில்லை. ஆலயத்தின் பழமையை பேணி பாதுகாக்க வேண்டும். ஆலயத்தில் பழமையே எமது இருப்பினையும் எடுத்துக்காட்டும். பழைய கட்டடத்தை இடிக்கக்கூடாது என நாங்கள் ஏற்கனவே பிரதேச செயலகத்தில் முறைப்பாடு செய்திருந்தோம். ஆனால் அவர்கள் நம்மை கூப்பிட்டு விசாரணை செய்யாமல் கட்டடத்தை இடிப்பதற்கான அனுமதி கடிதத்தை பிரதேச செயலகம் வழங்கியுள்ளது. பிரதேச செயலகத்தின் துணையுடனேயே இந்த கட்டடம் இடிக்கப்பட்டது. எமது ஆலயத்திற்கு என ஒரு பாரம்பரிய அமைப்பு இருக்கின்றது. அந்த அமைப்பிலேயே இனி அமைக்கப்படவுள்ள எமது ஆலயம் அமைக்கப்பட வேண்டும். தேவையற்ற கட்டடங்கள் ஆலயத்திற்கு தேவையில்லை. இனி இடம்பெறுகின்ற நிர்மாண பணிகள் அரசு திணைக்களம் ஒன்றின் கண்காணிப்பின் கீழேயே இடம்பெற வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு தொடர்பில் எவ்வித குறைப்பும் செய்யப்படவில்லை. அவர்கள் கோரும் பாதுகாப்பு வழங்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற நிலைய கட்டளை 22இல் 1 முதல் 6 வரையின் பிரகாரம் வாய்மூல விடைக்கான வினாக்கள் நேரத்தில் இன்றைய தினம் 7ஆம் தேதி உரையாற்றும் போது அவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அது தொடர்பில் தொடர்ந்து உரையாற்றிய அவர், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்வதற்கான சட்டமூலத்தின்படி முன்னாள் ஜனாதிபதிகள் பெற்றுக்கொண்ட வரப்பிரசாதங்கள் மீள கையளிக்கப்பட்டுள்ளன. ஆனால் பாதுகாப்பு வரப்பிரசாதங்கள் ரத்து செய்யப்பட சட்டமூலத்தில் உள்ளடக்கப்பட மாட்டாது. எனினும் சில முன்னாள் ஜனாதிபதிகள் பாவித்த பாதுகாப்பு வாகனங்கள் கையளிக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு தொடர்பில் அவர்கள் விடுக்கும் கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றுவோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
குருக்கள் மடம் பாடசாலை கட்டடத்தில் இயங்கி வருகின்ற இராணுவ முகாம் அகற்றுவதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், குருக்கள் மடம் ராணுவ முகாமை அகற்றுவது தொடர்பில் நாம் ஜனாதிபதியுடன் 3 தடவைகள் பேசியிருக்கின்றோம். இங்கு அமைந்திருக்கின்ற ராணுவத்தினருடன் எங்களுக்கு எந்தவித கோபங்களும் இல்லை. குருக்கள் மடம் கிராமத்தில் இருக்கின்ற மைதானத்தை விஸ்தரிக்க வேண்டும். இந்த விடயம் குறித்து ஜனாதிபதி கடந்த பாதுகாப்பு அமைச்சு தொடர்பாக நடைபெற்ற கூட்டத்தில் உரையாடியிருக்கின்றார். அதற்காக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற குருக்கள் மடம் ராணுவ முகாம், பாலையடிவட்டை ராணுவ முகாம், முறைகொட்டாச்சேனை ராணுவ முகாம், காயங்கேணி ராணுவ முகாம் ஆகிய 4 இடங்களில் இருக்கின்ற ராணுவ முகாம்களை அகற்றுவது தொடர்பில் ஒரு மாத காலம் இடைவெளி தருமாறு ஜனாதிபதி கேட்டிருக்கின்றார். இந்நிலையில் முறக்கொட்டாஞ்சேனை ராணுவ முகாம் அகற்றப்பட்டுள்ளது. எனினும் தாங்கள் தான் ராணுவ முகாம்களை அகற்றுவதற்காக குரல் கொடுத்ததாக பலர் வந்து தற்போது கருத்து தெரிவித்துக் கொண்டிருப்பது வேடிக்கையாக உள்ளது. அது எனக்கு பிரச்சனை இல்லை. இது இவ்வாறு இருந்தாலும் ராணுவ முகாம் அகற்றப்பட்டால் அதுவே எனக்கு போதும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை தொடர்பான மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கான ஆதாரங்களை சேகரிக்கும் திட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபை நீடித்துள்ளது.
குறித்த திட்டத்தை அக்டோபர் 6, 2025 அன்று நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கையின் உள்நாட்டு போருடன் தொடர்புடைய போர்க்குற்றங்கள் தொடர்பான அறிக்கையிடல் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. ஒருமித்த கருத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட குறித்த தீர்மானம் அதிகார துஷ்பிரயோகங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் பொறுப்பு கூறலை தடுக்க அடுத்தடுத்து வந்த இலங்கை அரசாங்கங்கள் முயற்சித்த போதிலும் அவர்கள் ஒரு நாள் நீதியை காண்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் காணப்படுவதாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கையின் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு மற்றும் அரசாங்கத்திற்கு இடையான உள்நாட்டு போர் 1983 மற்றும் 2009க்கு இடையில் நடைபெற்றது. இரு தரப்பினரும் பொதுமக்கள் மீது கண்மூடித்தனமான தாக்குதல்கள், சட்டத்திற்கு புறம்பான கொலைகள், கட்டாயமாக காணாமல் போதல்கள் உள்ளிட்ட எண்ணற்ற அட்டூழியங்களை செய்ததாக அறிக்கையில் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விடுதலை புலிகளுக்கு எதிராக போரில் இலங்கை ராணுவம் வெற்றி பெறுவதற்கு முன்னரான இறுதி மாதங்களில் விடுதலை புலிகள் அமைப்பு மக்களை மனித பாதுகாப்புக்காக பயன்படுத்திய போதும் இலங்கை ராணுவம் பாதுகாப்பான மண்டலங்கள் என்று அறிவித்த பகுதிகள் மீது குண்டு வீசி தாக்கிய போதும் சுமார் 40,000 தமிழ் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதற்கமைய அடுத்தடுத்து வந்த இலங்கை அரசாங்கங்கள் பொறுப்புக்கூறலுக்கான முயற்சிகளை தடுக்கும் அதே வேளையில் இந்த குற்றங்களை ஒப்புக்கொள்ள மறுத்துள்ளன. மேலும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை அச்சுறுத்தவும் கண்காணிக்கவும் அரசு பாதுகாப்பு நிறுவனங்களை பயன்படுத்தியுள்ளன என அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மோதல் தொடர்பான குற்றங்களை தொடர ஒரு கலப்பின நீதி பொறிமுறையை நிறுவுவதற்கான உறுதிமொழிகளில் இருந்து அரசாங்கம் பின்வாங்கியதை தொடர்ந்து மனித உரிமைகள் ஆணையகம் 2021 ஐநா இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டத்தை நிறுவியது.
இதன்படி 2024ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் தற்போதைய அரசாங்கம் முந்தைய சில நிர்வாகங்களை விட சிலவற்றை ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆனால் ஐநா திட்டத்தை தொடர்ந்து நிராகரித்து வருகின்றது என்றும் அறிக்கையில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. போருக்கு பிந்தைய நல்லிணக்கத்தை முன்னெடுப்பதற்கும் சில அடையாள வழக்குகளை தொடருவதற்கும் இலங்கை அரசாங்கம் உறுதியளித்திருந்தாலும் சிறிய முன்னேற்றம் மட்டுமே ஏற்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகின்றது. இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு முந்தைய மீறப்பட்ட வாக்குறுதிகளை நினைவூட்டுகின்றது. உறுதியான நம்பிக்கையை வளர்க்கும் நடவடிக்கைகள் மூலமும் நம்பகத்தன்மையை நிரூபிப்பதன் மூலமும் உள்நாட்டு உண்மையை சொல்லுதல் மற்றும் பொறுப்புக்கூறலை மேம்படுத்துவதற்கான வாக்குறுதிகளை அனுர அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்றும் கூறுகின்றது. மேலும் யாழ்ப்பாணத்திற்கு அருகிலுள்ள செம்மணி மனித புதைக்குழியில் நடைபெற்று வரும் அகழ்வாராய்ச்சிகள் வெற்றிகரமாக முடிக்கப்படுவதை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என்றும் இதில் DNA சோதனைகள் உபகரணங்களை வழங்குவதும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
இலங்கை சர்வதேச மனித உரிமைகள் பேரவையின் நடவடிக்கை ஏற்காத பின்னணியில் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையால் சமர்ப்பிக்கப்பட்ட 61 என்ற தீர்மானத்தை நிராகரித்துள்ளது.
UNHRCயின் 60வது அமர்வின் போது பேசிய ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் தூதுவரும் நிரந்தர பிரதிநிதியுமான ஹிமாலி அருணதிலக, ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையை விரிவுபடுத்துவதற்கான முன்னோடியில்லாத மற்றும் தற்காலிக நடவடிக்கையும் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தால் அமைக்கப்பட்ட வெளிப்புற ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறையை நிறுவுவதற்கான முன்மொழிவையும் இலங்கை நிராகரிப்பதை மீண்டும் வலியுறுத்தினார். இலங்கை முழுவதும் வெளிப்படைத்தன்மை மற்றும் ஆக்கப்பூர்வமான ஈடுபாட்டின் உணர்வோடு தீர்மானம் குறித்த விவாதங்களில் பங்கேற்றதாக ஹிமாலி அருணதிலக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையால் முன்மொழியப்பட்ட மொழி திருத்தங்கள் குறித்த மையக்குழுவின் ஈடுபாட்டையும் பாராட்டிய அவர் சில முக்கிய கவலைகள் குறித்து உடன்பாட்டை காண தவறியதற்கு வருத்தம் தெரிவிப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். வரைவு உரையில் ஆக்கப்பூர்வமான பங்கேற்பிற்காக அனைத்து பிரதிநிதிகளுக்கும் முறைசாரா ஆலோசனைகள் மற்றும் இருதரப்பு சந்திப்புகளின் போது நேர்மறையான பரிந்துரைகளை வழங்கிய நாடுகளுக்கும் ஹிமாலி அருணதிலக நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் உரையாற்றிய அவர், இலங்கை ஆரம்பத்திலிருந்தே மையக்குழு வரை குறிப்பிட்டது போல உரையில் எங்கள் அடிப்படை பிரச்சினை OHCHR-க்குள் இலங்கை குறித்த வெளிப்புற ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறையை குறிக்கும் 2022ஆம் ஆண்டின் 51/1 தீர்மானத்தை குறிப்பிடுவதாகும். இது எங்கள் பார்வையில் ஆணையத்தின் ஆணையின் முன்னோடியில்லாத மற்றும் தற்காலிக விரிவாக்கமாகும். செப்டம்பர் 8ஆம் தேதி இலங்கை தொடர்பான ஊடாடும் உரையாடலில் பங்கேற்று வெளியுறவு அமைச்சர் இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டம் என்று பெயரிடப்பட்ட OHCHR-இல் அமைக்கப்பட்ட வெளிப்புற ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறையை இலங்கை ஏற்கவில்லை என்று மீண்டும் வலியுறுத்தினார். இந்த நேரத்தில் அரசாங்கம் நமது சொந்த மக்களின் நலன்களுக்காக நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகளுக்கான உண்மையான அர்ப்பணிப்பின் அடிப்படையில் உள்நாட்டு நிறுவனங்களை வலுப்படுத்தி வருகின்றது.
காணாமல் போனவர்கள் மற்றும் இழப்பீடுகள் தொடர்பான சுயாதீன அலுவலகங்கள், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான அலுவலகம், அத்துடன் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணையம் மற்றும் ஒரு சுயாதீன அரசு வழக்கறிஞர் அலுவலகம் ஆகியவற்றை வலுப்படுத்துவது ஆகியவை தற்போதைய உள்நாட்டு செயல்முறைகளில் அடங்கும். மேலும் இலங்கையும் பல நாடுகளும் மனித உரிமைகள் ஆணையத்திற்குள் இந்த திட்டம் எவ்வாறு அமைக்கப்பட்டது, அதன் பணிகள் மற்றும் அதற்கு ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் ஆகியவற்றின் நம்பகத்தன்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையை மீண்டும் கேள்விக்குள்ளாக்கியிருக்கின்றன. அதன் ஆணையை நீடிப்பது இலங்கையில் பிளவுகளை உருவாக்கி சமூகங்களை துருவப்படுத்த முயலும் சுயநலவாதிகளின் நலன்களுக்கு மட்டுமே உதவக்கூடியதாக இருக்கும். இந்நிலையில் இந்த அமைப்பில் அவர் அளித்த அறிக்கையில் இலங்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் சீர்திருத்தங்களை செயல்படுத்த ஒரு வரலாற்று வாய்ப்பு உள்ளது என்பதை உயர்ஸ்தானிகர் எடுத்துரைத்தார். மேலும் அவர் அளித்த அறிக்கையில் வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டது போல மிக குறுகிய காலத்திற்குள் நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகள் குறித்து அரசாங்கம் தொடர்ச்சியான, உறுதியான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. எனவே உள்நாட்டு செயல்முறைகள் மூலம் தனது சொந்த மக்களின் உரிமைகளை முன்னேற்றுவதற்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள இலங்கை அனுமதிக்கப்படுவது நியாயமானது என்று தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை மாவட்டத்தில் பாதுகாப்பு படைகளின் வசம் உள்ள சுற்றுலாவுக்கு பொருத்தமான காணிகள் விரைவில் விடுவிக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது.
நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போதே சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க இதனை தெரிவித்துள்ளார். திருகோணமலை பகுதியில் உள்ள மார்பிள் பீச் மற்றும் ஸ்வீட் வே ஆகிய பகுதிகளை மையப்படுத்திய அரசாங்கத்தின் சுற்றுலா திட்டங்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மிமன எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கின்ற பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், யுத்த காலத்தில் பல காணிகளில் முப்படை வசம் இருந்த நிலையில் அவை படிப்படியாக விடுவிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை சுவீகரித்துள்ள ஸ்வீட் பே காணி தொடர்பில் வழக்கு உள்ளது. அது தீர்க்கப்பட்டவுடன் விருப்ப கோரல்கள் அளிக்கப்பட்டு காணிகள் முதலீட்டாளர்களுக்கு வழங்கப்படும். முப்படையினர் வசம் பல காணிகள் உள்ளன. அவற்றில் விசேடமாக சுற்றுலா திட்டங்களுக்கு வழங்கப்படக்கூடிய காணிகளை உரிய அமைச்சுடன் கலந்துரையாடி விடுவிப்பதற்கும் அவற்றை பொருத்தமான முதலீட்டாளர்களுக்கு வழங்குவதற்குமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது என சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
கடற்தொழிலாளர்களுக்கு உரிய முறையில் எரிபொருளை விநியோகிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தினார்.
சிறு அளவிலான மீனவர்களுக்கு கடன் தளர்வு மற்றும் நிதி உதவி வழங்குதல். வன்னி, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் மீன்பிடி துறைமுகங்கள் மற்றும் அடிப்படை வசதிகள் நவீனமயமாக்குதல். எமது மீனவர்களின் மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே இந்த நாட்டில் எந்த மீனவர்களும் கொள்கை புறக்கணிப்பு காரணமாக தமது தொழிலை கைவிட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படாமல் இருக்க அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நான் விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல அமைச்சர் அவர்களே, இந்த மானியங்கள் வழங்கப்படுகிறது. ஆனால் எல்லா உடனடியாக அந்த மானியங்கள் மண்ணெண்ணெய் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லா மீனவர்களுக்கும் எட்டுவதில்லை. குறிப்பிட்ட ஆட்களுக்குத்தான் அது கிடைத்திருக்கிறது. அது எல்லா மீனவர்களும் வசதி அதை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு பண்ண வேண்டும். நான் நன்றி சொல்லுகிறேன். நீங்கள் இந்த மண்ணெண்ணெய் விநியோகம் எங்களோட மீனவர்களுக்கு ஒரு சலுகை அடிப்படையிலே வழங்குகின்ற நிலை இந்த அரசு கொண்டிருக்கிறது. அதற்கு நான் நன்றி சொல்லுகிறேன். ஆனாலும் எல்லாருக்கும் உடனடியாக கிடைக்கின்ற போது எல்லா வசதிகள் எல்லாருக்கும் கிடைக்கின்ற வாய்ப்பை உண்டு பண்ண வேண்டும் என்று நான் இச்சந்தர்ப்பத்திலே அமைச்சரிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
ගරු අමාත්‍යතුමා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அடைக்கலநாதன் அவர்களால் முன்வைக்கப்பட்ட இந்த விடயமானது மிகவும் முக்கியமான விடயம். அதனால் அதை முன்மொழிந்து அதை இந்த சபைக்கு தெரிவித்ததற்கு முதலில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். விசேடமாக இது ஒரு நீண்ட உரையாடலுக்குரிய விடயம். அது மாத்திரமல்ல, இந்த விசேடமாக நீங்கள் மண்ணெண்ணெய் சம்பந்தமாக குறிப்பாக பேசுகின்ற போது மண்ணெண்ணெய் மானியத்தை கடந்த காலங்களில் நிறுத்தப்பட்டிருந்தது. அதன் பிறகு நாங்கள் ஆட்சிக்கு வந்ததன் பிறகு விசேடமாக கௌரவ எங்களுடைய ஜனாதிபதி ஆனதன் பிறகு நாங்கள் வேகமாக துரிதமாக அந்த நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருந்தோம். அப்போ அதற்கு ஏற்ற வகையில் விசேடமாக உள்ளூர் மீன்பிடி தொழிலில் டீசல் எரிபொருள் பயன்படுத்தும் 5750 படகுகளுக்கு மண்ணெண்ணெய் எரிபொருளாக பயன்படுத்தும் 27,530 படகுகளும் உள்ளன. கூடுதலாக பாரம்பரிய படகுகள் போன்ற உள்ளிட்ட எரிபொருள் பயன்படுத்தப்படாத, அதே நேரத்தில் இயந்திரங்களை பயன்படுத்தப்படாத சுமார் 17,000 சிறிய படகுகளும் இருக்கின்றது. அப்போ இந்த வகையில் அப்போ இந்த அதே போன்று இந்த மீன்பிடி தொழிலில் நேரடியாக ஈடுபடுகின்றவர்கள் எண்ணிக்கை தோராயமாக, அதாவது ஒரு குத்து மதிப்பாக 2 லட்சத்துக்கு அதிகமானவர்கள் இந்த மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்றார்கள். அப்போ அதே போன்று வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையில் இருந்து தற்போது அரசாங்கம் நீங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்த மீனவ சமூகத்தின் பிரச்சனை மிகுந்த கவனத்துடன் செலுத்தி நடவடிக்கை எடுத்துள்ளது என்பதையும் இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எங்கள் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது அதிக எரிபொருள் விலை காரணமாக ஏராளமான மீனவர்கள் மிகவும் கடினமான சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டிருந்தனர்.
புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த போது டீசலின் விலை 307 ரூபாய் ஆகவும் மண்ணெண்ணையினுடைய விலை 202 ரூபாவாகவும், தற்போது டீசலின் விலை 277 ஆகவும் மண்ணெண்ணெய் என்ற விலை 180ஆகவும் குறைந்து காணப்படுகின்றது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ். தற்போது மாதாந்த எரிபொருள் விலைகள் இன்னும் மாற்றி அமைக்கப்பட்டு அதில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றது. கூடுதலாக மண்ணெண்ணெய் ஒவ்வொரு மாதம் படிப்படியாக ஏதோ ஒரு வழியில் குறைக்கப்பட்டே வருகின்றது. மேலும் உலக சந்தையின் விலைக்கு ஏற்ப முடிந்தவரை விலைகளை குறைக்க முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றது. மேலும் அரசாங்க கொள்கை பிரகடனத்தின்படி மீனவர்களுக்கு எரிபொருள் மானியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. மேலும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு உடனடியாக எரிபொருள் மானியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன் கீழ் டீசலை எரிபொருளாக கொண்ட பல நாள் மீன்பிடி படகுகளுக்கு 6 மாதங்களுக்கு அதிகபட்சமாக 3 லட்சம் ரூபாய் மாதாந்தம் வழங்கப்படுகின்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் மண்ணெண்ணெய் எரிபொருள் பயன்படுத்தப்படும் படகுகளுக்கு 6 மாதத்துக்கு அதாவது 9,375 ரூபாய் மாதாந்த கொடுப்பனவாக வழங்கப்படுகின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்று செவ்வாய்க்கிழமை முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
கடன் மறுசீரமைப்பு செயல்பாட்டில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆறாவது தவணையை வழங்குவதற்கு முன்னதாக நடத்தப்படும் ஐந்தாவது மீளாய்வின் இடைக்கால கலந்துரையாடலாக இது நடத்தப்பட்டது. பொருளாதார ரீதியாக வங்குரோத்து நிலையில் இருந்த நாட்டை அதிலிருந்து விடுவித்து அபிவிருத்தியை நோக்கி இட்டு செல்வதே அரசாங்கத்தின் முக்கிய நோக்கமாகும் என்றும் இதற்காக அரசாங்கத்திடம் மூலோபாய திட்டம் இருப்பதாகவும் ஜனாதிபதி அனுர தெரிவித்தார். இந்த வேலை திட்டத்தை வெற்றியடைய செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியம் வழங்கும் ஆதரவை தான் பெரிதும் பாராட்டுவதாகவும் குறிப்பிட்டார். பொருளாதார மறுமலர்ச்சியை அடையக்கூடிய நாடாக இந்த நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியம் நிர்ணயித்த இலக்குகளை தாண்டி செல்ல வேண்டியதன் அவசியத்தை அரசாங்கம் இனங்கண்டுள்ளதாகவும் அதற்காக அரசாங்கம் முறையான திட்டத்தை வகுத்துள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். பொருளாதார மறுமலர்ச்சி இலக்கை அடைவதற்கு அதிகளவான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்ப்பது அவசியம் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதற்காக முதலீட்டிற்கு உகந்த சூழலை நாட்டில் உருவாக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீட்பதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகளை சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் பாராட்டியதுடன் எதிர்காலத்தில் பின்பற்ற வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இருதரப்பினரும் கலந்துரையாடினர். இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ஆர் அபோன்சோ, ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த ஹேலங்கமுவ போன்ற பலர் கலந்து கொண்டனர்.
புதிய அரசாங்கத்தினால் பல்வேறு வகையான அபிவிருத்தி திட்டங்கள், போதைப் பொருட்களுக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் தமிழ் மக்களுக்கான நியாயமான தீர்வினை வழங்குவதற்கான எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படாத சூழ்நிலையை காணப்படுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டில் அனைத்து இன மக்களும் சமமாக மதிக்கப்பட வேண்டும் என கூறுகின்ற அரசாங்கம் தமிழ் மக்களுக்கான தீர்வினை வழங்குவதற்கான தயக்கத்தினை காட்டி நிற்பதையே நாங்கள் காண்கின்றோம் எனவும் தெரிவித்தார். மட்டக்களப்பு செங்கலடி ஐயங்கேணி பகுதியில் அமைந்துள்ள வடபத்திரகாளி அம்மாள் ஆலயத்திற்கான கட்டிட நிர்மாணத்திற்கான அடிக்கல் நடும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. ஆலய நிர்வாகத்தினரின் ஏற்பாட்டிலும் கோயில் பூசகரின் தலைமையிலும் இந்த இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய ஸ்ரீநாத் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்ததுடன் இந்து மத குருமார் மற்றும் ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபை தவிசாளர் முரளிதரன் என்று பலர் கலந்து கொண்டிருந்தனர். ஆலய பூஜையினை தொடர்ந்து சுபமுகூர்த்த வேளையில் இந்து மத குருமார் மற்றும் அதிதிகள், ஆலய நிர்வாக சபையினர் என்று பலரும் இந்த நிகழ்விலே ஒன்று கூடி நிகழ்வுக்கான அடிக்கல் நாடும் மங்கள நிகழ்வும் இடம்பெற்றது. இதன்போது உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ஸ்ரீநாத்,
சுற்றுலாத்துறையூடாக மாணவர்களுக்கு தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் நோக்குடன் யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்றைய தினம் தேசிய நிகழ்ச்சி திட்டம் ஒன்று நடைபெற்றது.
வடக்கு கிழக்கு மாணவர்களை இலக்காக கொண்டு 20,000 தொழில் வாய்ப்பை மாணவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் நோக்குடன் குறித்த திட்டம் IKP நிறுவனத்தின் அனுசரணையுடன் முன்னெடுக்கப்பட்டது. குறிப்பாக சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தினூடாக குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களை சேர்ந்த மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு பயிற்சி அளிக்கப்பட உள்ளார்கள். ஒவ்வொரு மாணவருக்கும் சுமார் 56,000 ரூபாய் நிதியை குறித்த திணைக்களம் வழங்கி குறித்த கற்கை நெறி முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வின் பிரதம விருந்தினராக சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் நிர்வாக இயக்குநர் CD கழுவாராய்ச்சியும், சிறப்பு விருந்தினர்களாக யாழ் மாவட்ட அரசு அதிபர் எம் பிரதீபன், சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்கள இயக்குநர் MGSS Kitri ஆகியோர் கலந்து நிகழ்வை சிறப்பித்ததுடன் குறித்த நிகழ்வில் பிரதேச செயலர்கள், சுற்றுலாத்துறை கற்கை நெறியை தொடரவுள்ள மாணவர்கள் மற்றும் துறைசார் ஆர்வலர்கள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டை குட்டிச்சுவராக்கியவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என ரிசார்ட் பதியுதீன் தெரிவித்துள்ளார்.
வவுனியா மாநகர சபை கலாச்சார மண்டபத்தில் 20 தமிழ் சிங்கள தம்பதியினருக்கு பதிவு திருமணம் செய்து வைத்ததன் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கடந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளால் நானும் பாதிக்கப்பட்ட ஒருவர், அதேபோல் பலர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். நாடு குட்டுச்சுவராகி இருக்கின்றது. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். தூய விசாரணையின் பின் அவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதில் நானும் விருப்பத்தில் இருக்கின்றேன். மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டாக வேண்டும். அந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்று ஜனநாயக கட்சிகள் எல்லாம் ஒன்று கூடி அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றது.
அரசாங்கத்திடம் நாங்கள் வேண்டி இருக்கின்றோம். மாகாண சபை தேர்தல் சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வருவதனூடாக பிற்போடப்பட்டுள்ளது. அந்த திருத்தம் செய்வதாக இருந்தால் காலதாமதமாகும் என்பதனால் பழைய முறையின் பிரகாரம் செய்வது சாத்தியமானது என்பதை அரசாங்கத்துக்கு வலியுறுத்தி இருக்கின்றோம். அவ்வாறு செய்வதாக இருந்தால் மூன்றில் இரண்டுள்ள இந்த அரசாங்கத்துக்கு இலகு. அரசாங்கம் அந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்வது மிக இலகுவானதாக இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.